நீதிபதி சந்துரு மிகவும் நேர்மையானவர். தராசுகோல் போல எந்த பக்கமும் சாயாமல் நேர்மையாக இருந்து தீர்ப்பு வழங்குவார். ஒரு நாள் அவரை பார்ப்பதற்காக அவரது உறவினர் ஒருவர் அவரது வீட்டிற்கு வந்திருந்தார். அவரை வரவேற்று உபசரித்தார் நீதிபதி சந்துரு. வந்த உறவினர் நீதிபதி சந்துருவிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். அவரது நண்பரின் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் சிறிது நாளில் நீதிபதி சந்துரு தீர்ப்பு வழங்கப் போகிறார். அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அதற்காக என்ன கைமாறு வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம் என்றும் அந்த உறவினர் சந்துருவிடம் கோரிக்கை வைத்தார். இதைக் கேட்ட நீதிபதி சந்துரு திடுக்கிட்டார். சற்று கோபமும் கொண்டார். பின்னர் அந்த உறவினரிடம், இதுபோல் என்னிடம் நீங்கள் இனிமேல் கேட்கவே கூடாது. நீங்கள் உடனே புறப்படுங்கள் என்று கூறினார். அவர்கள் மிகவும் மோசமானவர்கள். நீங்கள் சாதகமாக தீர்ப்பு கூறாவிட்டால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவார்கள் என்று பயமுறுத்தினார் அந்த உறவினர். நீங்கள் என்னை பணம், பொருள் கொடுத்தோ அல்லது மிரட்டியோ எனது நேர்மையை விலைக்கு வாங்க முடியாது. தயவு செய்து இந்த இடத்தை விட்டு கிளம்புங்கள் என்று உறுதியாக கூறினார் நீதிபதி சந்துரு.